அடுத்தது கரூர் நாடாளுமன்ற தொகுதி. என் உடல் நலனில் அக்கறை கொண்ட மருத்துவர்கள் பல ஆயிரம் உண்டு, பலர் இல்ல பல ஆயிரம். அதுல ஒருத்தர் எனக்கு அடிக்கடி இந்த ஏழும் அந்த கால் கையில் அந்த இடத்துல அந்த ஜாயிண்ட் இருக்குங்களா, அந்த முட்டுகளில் வலிக்கும். காரணம் நான் எடுக்கிற புரோட்டீன். இந்த மாட்டுக்கறி சாப்பிடுவேன், இதெல்லாம் சாப்பிட்றதுனால இந்த முட்டை இந்த இதெல்லாம் இருக்கு. என்ன பண்ணுவேன்னா அது என்ன செய்யுதுன்னா, அது புரோட்டீனுக்காக நான் எடுக்கிற சத்துக்காக எடுக்கிற அந்த உணவு யூரிக் ஆசிடா மாறுது. அது என் தங்கச்சி ஒரு மருத்துவர், அண்ணா அதுவாக தான் மாறும், அதனால நீங்க கவனமா இருங்க, அது தண்ணி மட்டும் அதிகமாக குடிங்க அப்படின்னு. அப்ப தண்ணி குடிக்கிற பழக்கம் அது நினைவுல வராது. அதுல ஒரு மருத்துவர் என்னோட இருக்கிறாரு, நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளர் ஐயா திருமால் செல்வன் அவர்கள். என்னோட கார்ல உட்கார்ந்து அஞ்சு நிமிஷம் ஒரு மடை குடிங்க, ஒரு மடை குடிங்க, ஒரு மடை குடிங்கன்னு தண்ணியை எனக்கு தாய் பால் ஊட்டியதை விட தண்ணியை அதிகம் ஊட்டி என்னை காப்பாத்துகிற மருத்துவர் அவர். அந்த அவருக்கு அப்புறம் இவர் ஒரு தடவை எனக்கு கால் வீங்கிருது, யூரிக் ஆசிட்டுக்கு மாத்திரை அவர் தான் கொடுப்பாரு, இதை போடுங்க அப்படின்னு. ஒரு நாள் தனியா கூட்டிட்டு போய் இந்த நான்வெஜ் கொஞ்சம் குறைங்க, சரியா குறைக்கிறேன், நாலு கிலோவா ரெண்டு கிலோவா குறைச்சிக்கிறேன். என்னன்னு என்ன செஞ்சிருப்பாருங்க நீங்க? தலையை அடிச்சுட்டு போயிட்டு அப்படி எனக்கு கால் வீங்கிருச்சுன்னா ஐயாவுக்கு போட்டான ஒரு செட்டு மாத்திரை இது ஒரு வாரத்துக்கு சாப்பிடுங்க, யூரிக் ஆசிட் குறையும்ட்டு. அப்படிப்பட்ட மருத்துவர் தனியாக மருத்துவமனை வைத்து அந்த மக்களுக்கு சேவை கொண்டிருக்க மகத்தான பெருந்தகை. நம்முடைய கட்சி பிள்ளைகளுக்கு உடல் நலிவுற்றால் அழைத்து கொண்டு போய் தன்னுடைய மருத்துவமனையிலே வைத்து மருத்துவம் செய்தவர். கொரோனா நோய் தொற்று காலங்களிலே நம் பிள்ளைகளுக்கெல்லாம் ஆகப்பெரும் மருத்துவத்தை செய்து காப்பாற்றிய பெருந்தகை, பெருமதிப்பிற்குரிய மகன் நம்முடைய ஐயா மருத்துவர் ரே கருப்பையா அவர்களை எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை வல்லுநரை நான் எலும்பு மூட்டெல்லாம் கலந்து போச்சு இந்த இனத்துக்கு ஏதாவது சிகிச்சை பண்ணி காப்பாத்துங்கன்ட்டு கரூர்ல பூரா கொள்ள கொச்சி அங்கதான் இருக்கு. அதனால ஒரு நல்லவரை நிறுத்தோன்னு எங்க ஐயா கருப்பையா அவர்களை கரூரில் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நிறுத்துவதில் நான் உண்மையிலேயே பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அடுத்து சேலம் நாடாளுமன்ற தொகுதி. என்னுடைய தம்பி ஆளை பாருங்க, நம்மால் மாதிரி இருக்க மாட்டான், சேட்டு பையன் மாதிரி இருப்பான், பாவம் போல இருப்பான், பெரிய வீரன். அப்பாட்ட தான் முதல்ல கேட்டோம், அது தம்பியை நிறுத்தலாம் அப்படின்னாங்க. அவன் ஒரு பயிற்சி மருத்துவரா ஒரு மருத்துவமனையில பணி செஞ்சிட்டு இருக்கான், பிஜி டாக்டர் ஆயிட்டான். நம்ம கௌசிக் மாதிரி தான் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு இருந்தான். இந்த தேர்தலை நின்னா அதை விட்டு நீக்கிடுவாங்க அப்படின்னு ஒன்று இருந்தது. நான் சொன்னேன், எனக்கு அப்பலோ இந்த காவேரி, எம்ஜி ராமச்சந்திரா இந்த மூணு மருத்துவமனை தாண்டி தமிழ்நாட்டில் எல்லா மருத்துவமனையும் என் மருத்துவமனை தான்.
நான் சொன்னா கேட்பாங்க. ஒரு வேளை அங்க இருந்து எடுத்துட்டா நீ வா, நான் அண்ணன் உன்னை இந்த இடத்துல சேர்த்து படிக்க வைக்கிறேன்னு. எனக்கு நிறைய மருத்துவமனை இருக்கு, எனக்கு இல்ல, என் சொந்தக்காரன் பூரா வச்சிருக்கான். அங்க சேர்த்து நான் படிக்க வைக்கிறேன்னு சரின்னு விடுமுறை போடணும், ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள். அதனால விடுமுறை போட்டு அவன் நிக்கல, அவனுடைய அப்பா தான் இந்த கொள்கைக்காக அவனை நிறுத்துறார். அவருக்கு என்னுடைய அன்பு நன்றியும். என்னது ஏன் அதுதான். அதனால என் அன்பு தம்பி மருத்துவர் மனோஜ்குமார் அவர்களை சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அடுத்தது கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு தம்பி, கட்சி தொடங்குகிற காலத்திற்கு முன்பிருந்து என்னோடு இணைந்து பயணிப்பவன், என்னை நாட்டுக்கு பயணம் அனுப்பி வைத்தவன் அவன்தான். என் கொள்கையோடு இணைந்து இயங்குகிற என்னுடைய கொள்கை தம்பி, என் ஆறுயிர் இளவல் ஜெகதீசன் அவர்கள், இயக்குனர், இளங்கலை நுண்கலை இளங்கலை சட்டம் படித்த ஒரு பட்டதாரி. என்னுடைய அன்பு தம்பியை கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி, என்னுடைய அன்பு இளவல், என் கொள்கை தம்பி, என் தோளுக்கு துணையாக நின்று என்னோடு இயங்கிக் கொண்டிருக்கிற என் உயிர் இளவல் களஞ்சியம் அவர்கள், சிறந்த திரைப்பட இயக்குனர். படம் எடுப்பது மட்டும் படைப்பாளியின் வேலை அல்ல, ஆகச் சிறந்த சமூகம் படைப்பதும் படைப்பாளியின் கடமைதான் என்பதை உணர்த்துவதற்காக என் தம்பியை நான் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறேன். வெற்றி வேட்பாளராக வென்று வந்து இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்தில் என் தம்பியின் குரல் ஒலிக்கும் என்று நான் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். முதுகலை பொறியியல் படித்தவர், இந்திய நாட்டின் இராணுவத்தில் பணியாற்றி விருப்ப ஓய்வு கொடுத்து வந்து இயக்குனர் ஆனவர் என்னுடைய அருமை இளவல் மு களஞ்சியம் அவர்களை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். அடுத்தது காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி, என்னுடைய அன்பு தம்பி இளநிலை பொறியாளர் பிடெக் படித்தவர் பொறியாளர் we Santhoshkumar அவர்களை அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். திருவரம்பத்தூர் நாடாளுமன்ற தொகுதி, என் அன்பு தம்பி மருத்துவர் ரவிச்சந்திரன் அவர்கள், இளநிலை மருத்துவம் மற்றும் அறுவையியல், அவர் அவரை நிறுத்துவதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். என் அன்பு தம்பி மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய மருத்துவர், ஆகப்பெரிய செயல்பாட்டாளர், அவரை வேட்பாளராக நிறுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.